வணக்கம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மாலை நேர சிறப்பு வகுப்பு 17/12/2025 பார்த்தேன், நல்லா இருக்கு. இவ்வளோதான். இந்த மாதிரி பேசி பேசி பழக்க வேண்டியதுதான். புத்தகத்தை வாங்கிட்டீங்க, போட்டிருந்தீங்க. நான் வெளி கீழே நின்றுட்டு இருந்தேன். சரி மேலே அந்த சித்த நேரம் அப்படியே நிற்கலான்னு நான் 2-3 காணொலி அப்புறம் ஜெமினிக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்புறம் அது என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு பார்த்துட்டு பார்த்து போட்டு இனி ஜெமினிக்கு பயிற்சி கொடுத்து கொடுத்து நம்ம அதை கொண்டு வரணும். அதை உலக நாட்டுக்கு கொண்டு போகிற மாதிரி சில வேலையெல்லாம் பண்ணணும். சொல்லுங்கள். அந்த காணொலி இப்போ ஏற்றி விட்டேன், அப்படியே யூடியூப்ல ஏற்றி விட்டேன். சொல்லுங்கள், உங்கள் அனுபவத்தை அப்படியே சொல்லுங்கள். இன்னைக்கு 4வது நாள் தொடங்கியிருக்கீங்க. அது நேற்று சாப்பிட்டதனுடைய வீடியோ இல்லையா? நேற்று சாப்பிட்டதனுடைய உங்க பேச்சு எடுபடலை.
ஐயா.
நேற்று சாப்பிட்டதனுடைய நேற்று சாப்பிட்டதனுடைய வீடியோவா?
ஐயா நான் தயாளன். ஹலோ.
எடுபடலை.
ஐயா கேக்குதுங்களா?
சொல்லுங்க.
ஐயா இது இப்போ இந்த 36 மணி நேரம் இது நீர்ல இருக்க சொன்னீங்கய்யா.
ஆ
அது இருக்கேங்கய்யா. அது இடையில அந்த நாக்கு கசப்பு வருதுங்கய்யா.
வரட்டு வரட்டு வரட்டு. நாக்கு கசப்பு வரட்டு வரட்டு வரட்டு. நாக்கு கசப்பு வந்ததுன்னா தண்ணியில எலுமிச்சை பழம் புழிஞ்சு சாப்பிடுங்க. புரியுதா? அது கீழே இறக்கி விடுங்க.
அது மதியம் சாப்பிட்டேங்கய்யா.
சரி, எது அந்த பீட்ரூட்டா?
இல்லைங்கய்யா. லெமனு தேன் கலந்து மதியம் குடிச்சேங்கய்யா.
சரி
அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் பேரிச்சம்பழம் சாப்பிட்டேங்கய்யா.
சரி, பேரிச்சம்பழமா? சரி. சரி.
அவ்வளோதாங்கய்யா. அது இன்னும் கொஞ்சம் கசப்பு இருக்கத்தான் செய்யுது.
கசப்பு இருக்கிறப்போ நீங்கள் வந்து சரி சரி, அப்போ பண்ணலாம் பண்ணலாம். இனிமா கொடுத்துக்குங்க. புரியுதா? இனிமா கொடுத்துக்குங்க. அப்படியே நீட்டுங்க. அப்படியே நீங்கள் 36 அந்த 72 மணி நேரத்துக்கு நீட்டுங்க.
சரிங்க.
72 மணி நேரத்துக்கு அப்படியே நீட்டுங்க. இவ்வளோ தானே சாப்பிட்டுருக்கீங்க.
சரிங்க.
இப்போ நீங்கள் அனுப்பிச்சிருந்த காய்கறியும் நேற்று சாப்பிட்டா தானே அது?
ஆமாங்க.
ம்,
ஆமாங்க. நேற்று சாப்பிட்டதாங்க.
அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் 2 பெருசு மரத்தை போட்டு இறக்கி விடலாம், இல்லை அச்சு மரத்தை போட்டு இறக்கி விடலாம். அது ஒன்றும் பண்ணாது. நாம் வந்து இனிமாக்கான வந்து நம்ம எப்போ தயார் வச்சுக்கலாம். அந்த மலம் வந்து போகிறது கவனிங்க.
சரிங்க.
மலம் போகிறத வந்து முடிஞ்ச அளவுக்கு படம் எடுங்க. முடிஞ்ச அளவுக்கு படம் எடுங்க.
சரிங்க. சரிங்க.
இன்னைக்கு எப்படி இன்றைய மணி இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்றோட இன்னைக்கு 24 மணி நேரம் ஆகிப்போச்சு இல்லையா? ம்,
ஆமாங்கய்யா. ஆமாங்க.
24 மணி நேரத்துக்கு உங்கள் அனுபவத்தை சொல்லுங்க. இது எப்படி இருக்கு? சுவாசம் எப்படி இருக்கு?
ஆ சுவாசம்லாம் ஃப்ரீயா இருக்குங்கய்யா. நல்ல எனர்ஜியா இருக்குய்யா.
ம் ம் ம்
எந்த ஒரு சோம்பல் எதுவும் கிடையாதுய்யா.
சோம்பல் இல்லை, சோம்பல் இல்லை, சுவாசம் சரியா இருக்கு.
ஆமா.
அருமை அருமை.
ஆமாங்க.
மேல நெத்தியெல்லாம் நல்லா வட்டிச்சிருக்கு.
அந்த காசு அந்த ஆமாங்க.
அது உங்களுக்கு வந்து தெரியலையே. இந்த மாதிரி தயாளன், உங்களோட சத்தம் தயாபரன், தயாளனா?
ஆ.
எந்த தயாளனோட சத்தம் எதுவுமே இல்லை.
சொல்லுங்கய்யா.
ஜெயபிரகாஷ் மட்டும் கேக்குது. தயானந்த் எங்க? உங்களை எந்த சத்தம் இல்லையே, என்னமே பேசுறீங்க?
இல்ல நான் தான் என்னோட தான் கேக்குது.
அ தயாளன் சார், தயாளன் தான் பேசுறாரு சார் ஐயா.
அப்ப தயானந்த் தான் பேசிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க.
ஆமா, தயாளன் தான் பேசிட்டு இருக்காரு ஐயா.
அது ஒண்ணும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. <laughs> சரி சரி. நான் அவர் ஏதோ பேசிட்டு இருக்காரு, குரல் வித்தியாசமா இருக்குன்னு பார்த்தேன். சரி, இப்ப நீங்க தான் இப்ப தயாபரன் தான் பேசிட்டு இருக்கிறீங்களா?
சரி.
சரி, உங்களுக்கு என்ன ஆச்சு? அது ரைட்டு.
ஆமாங்க.
ஆமாமாமாம்.
நீங்க 72 36 மணி நேரம் போடுங்க. நீங்க 32 36 மணி நேரம் போடுங்க. முடிச்சுன்னா 48 மணி நேரம் போடுங்க. புரியுதுங்களா? ம், 36 மணி நேரம் போடுங்க.
சரிங்க.
முடிஞ்சுன்னா 48 மணி நேரம் போடுங்க. அவர் கடுமையான நோயாளியே தாக்கு பிடிக்கிறாரு. சரியா?
சரிங்க.
சாதாரண விஷயம் இல்லை.
ஆ
இப்போ
எனக்கு வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில இருந்து ஐயா கேக்குதுங்களா ஐயா?
பேசுங்க.
கேக்குதுங்களா?
ஜெயபிரகாஷ் பேசலாம்.
ஆ கேக்குது கேக்குதுங்க.
ஜெயபிரகாஷ் பேசுங்க.
ஆ அதுதான் இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா, என்னுடைய வெயிட் வந்து பாத்தீங்கன்னா 37,600, 1 கிலோ குறைஞ்சிருக்கு ஐயா நேத்துக்கும் நேத்துல இருந்து இன்னைக்கு.
சரி சரி. ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, காலையில வந்து பாத்தீங்கன்னா, ஒரு அதான் காலையில ஒரு 5 4 4:30 மணி இருக்கும்.
ம்
ஒரு 50 ml வெந்நீர் மட்டும் குடிச்சேன் ஐயா.
ம் சரி
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, ஒரு 11:30 மணி அளவு திரும்ப வெந்நீர் தான் குடிச்சேன்.
சரி. எலுமிச்சை பழம் புளிச்சு சாப்பிடுங்க. எலுமிச்சை பழத்தை புளிச்சு சாப்பிடுங்க.
அ அது வந்து ஒரு 1:30 மணிக்கு தான் உடம்பு சோர்வா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை எலுமிச்சை சாறு கருப்பட்டி போட்டு கொஞ்சம் குடிச்சேன் ஐயா வெந்நீர்ல.
சரி, ரைட்டு. ம். ஆ ஆ அருமை அருமை.
ஆ அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஸ்டேபிள் ஆயிடுச்சு.
சரி
டயர்டா இருந்தது.
சரி. சரி.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு 2:30 மணிக்கு போல வந்து திரும்பவும் கொஞ்சம் மழை வந்தது. அந்த சளியாட்டம் அந்த பச்சை நிறத்துல.
ம். பச்சை நேரம், பச்சை நேரம், பச்சை நேரம். அது முடிஞ்ச அளவுக்கு படம் எடுங்க. இருட்டுற முடிஞ்ச அளவுக்கு படம் எடுங்க. பகல்ல தானே இருக்கிறீங்க. ஒரு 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 படம் எடுத்துருங்க.
ஆனா எடுக்காம வுட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, கவனமா இருங்க. சரிப்பா.
சரிங்க.
ஏன்னா இதெல்லாம் எவிடன்ஸ்.
நான் நெக்ஸ்ட் டைம் எடுத்துறேன் ஐயா.
இதெல்லாம் ஏன் நீங்க வாயில பேசிட்டீங்களே, வாயில பேசிட்டீங்களே, அதுவே பதிவு தான். வாயில பேசுறதுதான் பதிவு.
அது அதுக்கப்புறம் ஒரு 5 மணிக்கு ஒரு 50 ml வெந்நீர் குடிச்சேன் ஐயா. இப்போ இப்ப என்னன்னா, கால் வீக்கமா இருக்கு.
ஆ ஆ
2 கால்லயும் கொஞ்சம் லைட்டா வீக்கம் வந்திருக்கு.
ம் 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 ம். சரி சரி.
மற்றபடி ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன். அது எனக்கு என்னன்னு தோணுது அப்படின்னா, உடம்புல இருக்கிற விஷம் நச்சு கழிவுலாம் போயிட்டு அங்க நிக்குதோன்னு தோணுது எனக்கு.
ஆ ம்.
எனக்கு.
ஆமாம் ஆமாம். அது என்ன வேணாலும் பண்ணு. என்ன வேணாலும் பண்ணு. கால் வீக்கம்.
ஆ பண்ண ஆமா, கால் வீக்கம் அதுக்கு முன்னாடி இல்லாம இருந்தது.
ம்
இப்ப வந்து கால் வீக்கம் 2 கால்லயும் கொஞ்சம் வீக்கம் வந்திருக்கு.
ம் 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 ம்.
சரி, அதுதான் உடம்புல இருக்கிற கழிவுலாம் ஒரு வேள நம்ம இந்த இது டயட் ஃபாலோ பண்றதுனால கழிவுலாம் போய் கால்ல நிக்கி.
இல்லை, அது அப்படியெல்லாம் கிடையாது. அது உங்களுடைய அனுபவம். அது உங்களுடைய அனுபவம், உங்களுடைய அனுபவம்.
ஆ ஓகே, ஓகே.
அது உங்களுக்கே அது என்ன பண்ணுதுன்னு.
சரி, எதனால தெரியல எனக்கு.
ஆமா, அது உங்களுடைய அனுபவம்.
ம்.
இப்ப மலம் போயிருக்குது, தண்ணீர் போயிருக்கு, மயக்கம் இல்லை, கிருகிருப்பு சொல்லுது.
ம்.
அது உங்களுடைய அது உடம்பு முடிவெடுக்கிற, உடம்பு முடிவெடுக்குது, உடம்பு முடிவெடுத்து அது அதிகப்படியா அது முடிவெடுக்க, அது அதிகப்படியாக இருக்கிற இதே வந்து இப்ப நீங்க 4 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, இப்போ ஒன்றரை மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ கழிவு வெளியே போயிருக்கு, சளி போயிருக்கு, நச்சுத்தன்மை போயிருக்குது, பச்சை பச்சையா போயிருக்குது, விஷம் போயிருக்குது, ப்ரெஷர் குறைஞ்சிருக்குது, மயக்கம் இல்லை, கிருகிருப்பு இல்லை, சோர்வு இல்லை, மயக்கம் இல்லை, கிருகிருப்பு இல்லை, சோர்வு இல்லை.
முடி அடிக்குது. ஆமாங்க ஐயா. அதான்.
சரியா? ஆமா.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
நீங்க என்ன பண்றீங்கன்னா,
எனக்கு தெரிஞ்சு 2.5 கிலோ கம்மியாயிருக்கு ஐயா. 4 நாள்லயே.
மொத்தம் 2.5 கிலோ, 2.5 கிலோ என்னங்கிறது தேவையற்ற உப்பு நீர், அதாவது உடம்புக்கு தேவையற்ற உப்பு நீரையும் வெளியேற்றிடும். 2.5 கிலோ.
நம்ம வந்து டயட் ஆரம்பிக்கும்போது பார்த்தீங்கன்னா, 40 கிலோ இருந்தது. இப்போ 37,600 தான் இருக்கு.
ம், சரி சரி.
2 கிலோ 400 கிராம் குறைஞ்சிருக்கு.
ம். அது நன்கு சுத்தமான உடல், நன்கு சுத்தமான உடல் ஒரு செல்லை பயன்படுத்துவதோ எரிப்பதோ வெளியேற்றுவதே கிடையாது. அதாவது நன்கு சுத்தமான உடல் என்னது? நன்கு சுத்தமான உடல் செல், ஒரு செல்லை, ஒரு செல், ஒரு செல்னு கண்ணுக்கு தெரியாத செல், அந்த செல்லை எரிப்பதோ பயன்படுத்துவதோ, எரிப்பதோ பயன்படுத்துவதோ வெளியேற்றுவதே கிடையாது.
நன்கு சுத்தமான உடல்.
எரிப்பதும் இல்லை, அதை பயன்படுத்துவதும் இல்லை, வெளியேற்றுவதும் இல்லை.
வெளியே வெளியேற்றதும் இல்லை.
அப்ப உண்மையான எடை எது? அதான் கேள்வி. உண்மையான எடை இளைத்திருப்பான் யோகின்னு அர்த்தம். இளைத்திருப்பான் யோகி.
யோகி.
அதாவது ஆமா, இதுல வந்து சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்துதல்னு பேரு. சுத்தப்படுத்துகின்ற பொழுது உடம்பு முடிவெடுக்கும்.
ம்.
சுத்தப்படுத்துறப்ப அதுக்கு தேவையில்லை, அதுக்கு
தேவையில்ல.
ஆமா. ஏன் நிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அது இதுதான் தேவையான உடல், இதுதான். அது மெல்ல மெல்லத்துல வெளியேற்றுது, மெல்ல மெல்லத்தான் வெளியேற்றுது.
ஆமா, ஆமா. வெளியேற்றுகிறது.
அது மாத நச்சுக்கழிவுகளை மாத கணக்கில் கரைத்து எடுத்த பிறகுதான் அது சுத்தமான உடலை கண்டுபிடிக்க முடியும்.
நச்சு கழிவுகளை.
மாத கணக்கில் நன்கு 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 சுத்தமான உடல் ஒரு செல், மீண்டும் சொல்றேன், நன்கு சுத்தமான உடல் ஒரு செல்லை எரிப்பதோ பயன்படுத்துவதோ வெளியேற்றுவதே கிடையாது.
கழிவு எடுத்த பிறகு. ம்.
Your pure body in vital condition, அந்த your pure body in vital condition சொல்லுவார். Pure body in vital condition, body does not expel the body does not single cell அப்படின்னு சொல்றாரு.
Vital condition.
Body does not expel the single cell. Burn up or use up a single cell. Burn up or use up or single cell. Burn அப்னா எரித்தல், யூஸ் அப்னா பயன்படுத்துதல், எக்ஸல்னா வெளியேற்றுதல். In pure body does not use அப்னு எழுதுறாரு. ஆக சுத்தமான உடல். இப்ப நான் அந்த மாதிரி படிச்சு காட்டுற மாதிரி சுத்தமான உடல். ஐந்தாவது பாடம் என்னது?
5வது படம். Page number. ம்.
50. அந்த பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 70.
பாருங்க. ஐந்தாவது பாடத்துல கீழே பார்த்தீங்கன்னா ஐந்தாவது பாடம் விண்வெளியிலிருந்து உடலுக்கு சக்தி, பேஜ் நம்பர் இந்த பாருங்க, அதில் சொல்லியிருப்பாரு பாருங்க.
ஆ.
பேஜ் நம்பர் 64 60. அந்த புத்தகத்துல பேஜ் நம்பர் 64, நம்ம புத்தகத்துல பார்த்தீங்கன்னா 70ஆம் பக்கம்.
70ஆம் பக்கம் எடுத்துட்டேன் ஐயா.
70ஆம் பக்கம் எடுத்துட்டீங்களா? ம்.
விண்வெளியிலிருந்து உடலுக்கு சக்தி. ம்.
விண்வெளியிலிருந்து உடலுக்கு சக்தி, அதாவது டாக்டர் அர்னால்ட் எக்ரட் அவர்களின் புத்தகத்திலிருந்து கீழ்கண்ட பகுதிகளை உங்களுக்கு நான் எடுத்து காட்டுகிறேன். Mucusless diet healing system by doctor Arnold Ehret, 1866 1922 வாழ்ந்தவர்.
ம்.
அப்புறம் German naturopathy doctor settle in America. கீழே அது பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தில் பேஜ் நம்பர் வந்து 54, 59, 60, அப்புறம் 64, 65.
அதுதான்.
The human body does not expel, burn up or use up a single cell that is in vital condition, that is in vital condition. The cleaner அப்படிங்கிறது, the cleaner the more free from obstruction from waste. அதாவது அந்த முழுமையான அப்செக்ஷன், இப்போ அப்செக்ஷன் உள்ள இருக்கிறனால இந்த வீக்கம் வருது. அப்செக்ஷன் இருக்கிறனால தான்
வீக்கம் வருது.
இப்போ உடலெங்கும் வீக்கம் இருந்தது, இப்போ கீழே போயிடுச்சு. உடலெங்கும் வீக்கம் இருந்தது, உடலெங்கும்
வீக்கம் இருந்தது.
உடலெங்கும் உப்பி இருந்தது இல்லையா? அப்ப எல்லாம் உடலெங்கும் உப்பி இருக்கிறது எல்லாம் குறைஞ்சு கடைசியில் எங்க போயிடுச்சு? அது இடம் மாறி இருக்குது, அது இடம் மாறி இருக்கு, இடம் மாறி இருக்கு.
காலுக்கு போயிருக்கு. ம். மாறி.
அது என்ன ஆகுன்னு போக போக கண்டுபிடிக்கலாம். என்ன ஆகுன்னு இது ஒரு உங்கள் அனுபவம், இது உங்களுக்கு ஒரு அனுபவம்.
ஆமா.
ஏன் இங்க இங்கெல்லாம் மாறி அங்க, இது அனுபவம்.
ஒரு
இதனால உங்களுக்கு என்ன சைடு எஃபெக்ட் வந்தது?
இப்போதைக்கு எதுவும் இல்லைங்க ஐயா.
எதுவுமே இல்லை. அப்ப எந்த சைடு எஃபெக்டும் இல்லை, அது ஒண்ணுமே காட்டிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு மயக்கம் இல்லை, கிருகிருப்பு இல்லை, உங்களுக்கு எலுமிச்சம்பழம் சாறு கலந்து சாப்பிட்டுருக்கிறீங்க இல்லையா? வேற ஒண்ணுமே பண்ண போறது இல்லை.
ஆமா. வேற எதுவும் பண்ணல.
நீங்க என்ன பண்றீங்கன்னா சுவாச பயிற்சி இரவு வந்து நீங்க சுவாச அப்படியே படுக்கிறப்ப சுவாசத்தை அப்படியே மெல்ல இழுத்து அது தானாகவே சுவாசம் உள்ள போகும், வெளியே போகும்.
ம். ம்.
வெளியே போறதை நிறுத்தி பழகுங்க. வெளியே போயிட்டு உள்ள வருதுல அதை நிறுத்தி பழகுங்க.
ம், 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 ம்.
சுவாசத்தை உள்ள இழுக்கிறீங்க, தானா உள்ள போகுது, தானா வெளியே போகுது இல்லையா, அதை கண்டுக்காம விட்டுருங்க.
ஆமா.
வெளியே போயிட்டு உள்ள இழுக்கிறது உள்ள இழுக்குது பாருங்க, அப்ப என்ன நிறுத்துங்க.
இல்ல.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 30 செகண்ட் நிறுத்துங்க, 30 செகண்ட் நிறுத்துங்க.
ம்.
நிறுத்தி அப்படியே விட்டுருங்க, அது சர்ருன்னு உள்ள போகும், சர்ருன்னு உள்ள போகும்.
நேத்து உள்ள போகும்.
அதை வந்து ஒரு அரை மணி நேரம் முயற்சி பண்ணுங்க. படுத்துட்டு நல்லா படுத்துக்கணும், அவ்வளவுதான். படுத்துட்டு பேசாம அதை மட்டும் கவனி, தூக்கம் வர்ற வரைக்கும் அதவே செஞ்சுட்டு வாங்க. அப்புறம் தாகம் நல்லா எடுக்கும்.
சரிங்க ஐயா.
என்னன்னா தாகம் நல்லா எடுக்கிறப்ப வெந்நீர் கலந்து எலுமிச்சை பழம் குடிச்சிருங்க. தாகம் நல்லா எடுக்கும், காஞ்சி போய் தொண்டையெல்லாம் காஞ்சி போயிடும், தொண்டையெல்லாம் நெஞ்சு உலர்ந்து காஞ்சி போயிடும், வயிறெல்லாம் காஞ்சிரும், உணவெல்லாம் அந்த உணவு பாதிப்புற காஞ்சி போயிடும்.
சரிங்க ஐயா.
உடனே என்ன பண்றீங்கன்னா 100 ml தண்ணி எடுத்து நல்லா லேசாக வெது வெதுப்பாக சூடு பண்ணி, முடியலைன்னா பச்சை தண்ணி கூட குடிக்கலாம், அதுவும் தப்பு கிடையாது. எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு குடிச்சிருங்க. குடிச்சிட்டு அந்த விஷம் கீழே போயிடும்.
அதே மாதிரி நாளைக்கு இந்த பச்சை பச்சை பச்சையா வந்து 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 அதாவது ஜீர நீர் நிறுத்திட்டாவே பச்சையா வெளியேறுங்கிறதான் கண்டுபிடிப்பு. இந்த பச்சைங்கிறது இந்த கணை நீரும் கல்லீர் நீரும் இல்ல இதெல்லாம் சேர்த்தி வச்ச பழைய கழிவுகள், அது எங்கிருந்தோ இருந்து வெளியேற்றுது.
ம்.
இதெல்லாம் மஞ்சளா மாறி இருக்கு. இதெல்லாம் ஏன் உங்க கண்ணாடியில பார்த்தா தெரியுமா, மூஞ்சி நேரம் மாறி இருக்கு, உங்களுக்கு தெரியுதா?
ஆ தெரியுதுங்க ஐயா.
இந்த இடத்துல நெத்தியில் இருக்கிற இதெல்லாம் மாறி இருக்கு. இப்ப நேரமே 4 நாளைக்கு முன்னாடி இருந்த நேரம் வேறு, இன்னைக்கு இருந்த நேரம் வேறு.
ஆமா ஐயா.
அது வந்து இந்த இடத்துல எல்லாம் அந்த மூக்குல எல்லாம் நேரம் மாறிடுச்சு. மூக்குல எல்லாம்
நேரம் மாறி இருக்கு.
இந்த இடத்துல நேரம் மாறி இருக்கு பாருங்க. இந்த அப்படியே மாறி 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 இந்த மஞ்சளாக இருக்கிறதெல்லாம் பழுப்பா மாறி, பழுப்பா இருக்க பாரு நடுத்தர மாதிரி ஒரு மாநிற உடாக மாறும். அப்ப சுத்த ரத்தம். ஏன்னா நீங்க சாதாரண விஷயம் இல்லை, 48 மணி நேரம் இது வந்து 72 மணி நேரம் முடிச்சதுக்கு அப்புறம் மீண்டும் நீங்க என்ன பண்றீங்க, ஒரு உணவு சாப்பிட்டு நீங்க சைவ உணவை சாப்பிட்டு சுத்தப்படுத்திருக்கிறீங்க. அது கட்டாயமாக வெளியேற்றுறோம். ஒவ்வொரு 72 மணி நேரத்துக்கும் கட்டாயமாக அந்த நாம் என்ன பண்றோம், அந்த உணவு பாதையை சுத்தப்படுத்தி விட்டுறோம். கட்டாயமாக சுத்தப்படுத்துறோம். அப்ப என்ன ஆகுது, அந்த பச்சை பச்சையா பச்சை பச்சையா வெளியே போயிட்டே இருக்கும். அப்ப நமக்கு என்ன தொந்தரவு இருக்குன்னு தானே கண்டுபிடிக்கணும். என்ன தொந்தரவு, இது சுத்தப்படுத்துனா என்ன தொந்தரவு இருக்குது, சுத்தப்படுத்துறதுனால நமக்கு என்ன இழப்பு இருக்குது.
ம்.
இழப்பு என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு. இழப்புனால் இழந்துதான் ஆரோக்கியம் வர வேண்டும். எதை இழந்து? தேவையற்றதை இழந்துதான் ஆரோக்கியம் வர வேண்டும். தேவையற்றதை இழந்துதான் ஆரோக்கியம் வர வேண்டும். அப்ப ஆரோக்கியத்தை கொடுப்பதற்காகத்தான் இயற்கை வெளியேற்றுகிறது. ஏன்னா அதுக்கு தேவையில்லை, அதுக்கு
அது தேவையில்லை.
உடம்புக்கு அது தேவையில்லை. நீங்க பாட்டு முடிவு எடுக்கக்கூடாது. வெள்ளைக்காரன் பன்னிக்குட்டி இருக்க மாதிரி அவன் முடிவு எடுக்க, அவன் யார் நம்ம உடம்பை, ஒரு மனிதனோட உடம்பை முடிவெடுக்கிறதுக்கு அவனுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அவன் யார் உலக மருத்துவரான்னு கேட்கறான். அவனை கடவுள் அப்பயே வச்சு அவன் கடவுளான்னு கேட்கறேன். அவன பரந்தாமனா இல்ல கடவுளா? யார் அவன்? அவன் செய்த அரைகுறை அறிவுக்கு காரணம் நம்ம தானே மாட்டிக்கிட்டோம். அவன் ஒழுங்கான ஆராய்ச்சி பண்ணியிருந்தா நாம ஏன் இந்த சிக்கலை மாட்ட போறோம்? தேவையெல்லாம் அறிவு. உங்களுக்கு பின்னாடி யாரும் இருக்காங்களா? ஒருத்தர் இல்லை. சரி. ஆ
ஆமா. இங்க இல்ல சார். வெளிய வெளிய இருக்காங்க ஐயா.
ம் ஆ சரி சரிங்க. முடிச்சுக்கலாம், அவ்வளவுதான். ம் சரி. இப்ப பாரு, தமிழ்ல படிச்சிடலாம். உடல் நல்ல நிலை சுத்தமான நிலையில் உள்ள போது, தமிழ் இந்த பக்கம் இருக்குது, 71ஆம் பக்கம் படிங்க.
ஆ சரிங்க ஐயா.
உடல் நல்ல சுத்தமான நிலையில் உள்ள பொழுது அது காற்றிலிருந்து நைட்ரஜனை எடுத்து புரோட்டீனை தனக்கு தயாரித்துக் கொள்கிறது. அதாவது சுத்தமான உடல் ஒரு நடமாடும் தாவரத்தை போல மாறிவிடுகிறது. தாவரம் நின்ன இடத்துல வந்து தயாரிச்சுக்குது, நீங்க நடமாடிட்டே தயாரித்துக் கொள்ளுகிறீர்கள். சரியா? கழிவுப் பொருள்களும் விஷப்பொருள்களும் இல்லாத ஒரு கழிவுப் பொருளும் விஷப்பொருளும் இல்லாத ஒரு உடலுக்கு மேற்படி சுத்தமான மனித உடல் என்ற இயந்திரத்திற்கு அது அவ்வப்போது உபயோகப்படுத்தப்படும் தண்ணீரை மட்டும் கொடுத்து வந்தால் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆத்ம ரீதியாகவும் மேலாண் நடக்க முடியும்.
ஆ சரி.
சரியா? மனித உடல் தன்னுடல் ஆரோக்கியமான ஒரு திசுவை மேல கொஞ்சம் மேல படிங்க. மனித உடல் தன்னிடம் உள்ள ஆரோக்கியமான ஒரு திசுவை கூட வெளியேற்றுவதோ எரிப்பதோ அல்லது உபயோகப்படுத்துவதே கிடையாது. அதனால உடல் எடை இளைக்கிறது இல்லை.
ம்.
இப்ப எனக்கே இளைக்கல, ஏன் உங்களுக்கு இளைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுத்தமான உடல் ஒரு செயல்.
நீங்க சும்மா
ஏன் உங்களுக்கு சுத்தப்படுத்துறதுக்கு அப்புறம் அதுதான் அந்த சுத்தத்தை அந்த சுத்தமான உடலை கண்டுபிடிக்கிறத நம்ம வேலை.
சுத்தப்படுத்துற
இதேதான் முக்கியமான விஷயம். இதே இப்ப 125 ஆண்டு முன்னாடி எழுதியிருக்காரு. இது யாருமே ஜெர்மனிக்காரன் உணரவே இல்லை, எவனும் உணரல. தமிழ் வெங்கடேசன் தான் உணர்ந்து எழுதுறாரு. இதுக்கான ஆர்டிக்கலே எழுதுறாரு. இது பரிணாமம் ஏழாம் நிலைக்கு போகுது. அதாவது ஆறாம் நிலை தாண்டி ஏழாம் நிலையோட கனெக்ட் பண்றாரு. அதுதான் நமக்கு வெற்றி. இது வந்து மருத்துவம், இது மருத்துவம் கிடையாது. இது ஏழாம் நிலைக்கு போகிறதுக்கான தடையை உடைக்கிறோம். ஏழாம் நிலைக்கு போவதற்கான தடையை என்ன பண்றான்?
உடைக்கிறோம் நம்ம.
ஆமா, அப்ப இது வைத்தியம்ங்கிறது நாலாவது பட்சம், அஞ்சாவது பட்சம், ஆறாவது பட்சம்.
ம்.
நீங்க வைத்தியம்ங்கிறது உங்க பழக்கத்தை மாத்திக்கிட்டு மேல போறது, முக்தி நிலைக்கு போறது, சாக நிலைக்கு போறது, நீண்ட காலம் வாழ்வது, இயற்கையான மரணம், இயற்கை எய்துதல், அதை நோக்கி நகருகின்ற தத்துவங்கள் இது. இது இடைஞ்சலா இருக்கிற இந்த கல்வி உடைக்கிறோம். வேணும்னா நம்ம சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம், அதுல எந்த தடையும் கிடையாது. சைவ உணவு சாப்பிட்டே மீண்டும் ஜீரணையை நிறுத்தியாகணும். அந்த சைவ உணவு சாப்பிட்டா அந்த சைவ உணவு, ஆமா, மீண்டும் அந்த சைவ உணவு வெளியே வர வரைக்கும் உள்ள எதுவும் போகக்கூடாது.
சுத்தப்படுத்திக்கணும்.
அந்த எதை சாப்பிட்டீங்களோ அது வெளியே போகணும்.
ம்.
எதை சாப்பிட்டீங்களோ
வெளிய போகணும்.
அதுதான் முக்கியம். அப்ப போறப்ப உள்ள இருக்கிற சளி கிளி மலத்தெல்லாம் அடிச்சுட்டு வர, அது வரைக்கும் நீ பயிற்சி செய்து வெளியே எடையை வந்து மறுபடியும் பழைய நிலை கொண்டு வரணும். சரியா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க ஐயா.
ஆக அந்த உடல்நிலை எந்த அளவுக்கு நிக்குதுங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து அகத்தூய்மை நடந்துகிட்டே இருக்கும். சாதாரண விஷயம் இல்லை. உள்ள இருக்க ஆழகால விஷயம் நிறைய உள்ள இருக்கும். அது கட்டி கடைசியில நிறைய போய் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கம்பி கம்பியா கம்பி கம்பியா நார் நாரா நார்னா அதில் முதல் ஆரம்பத்துல நிறைய வெளியே போகும். ஆரம்பத்துல நிறைய கொல கொலக்கு கொல கொலக்குன்னு கொழுப்பு பூரா கஞ்சி கஞ்சியா மஞ்ச மஞ்சளா பச்சை பச்சையா கஞ்சி கஞ்சியா மஞ்ச மஞ்சள் காரி துப்புரா எச்ச மாதிரி அதுல பச்சை கலந்து போற மாதிரி பெயிண்ட் மாதிரி போயிட்டே இருக்கும் கொல கொல கொலன்னு.
நெறைய வெளிய போகும்.
அதெல்லாம் போய் போய் ஏன்னா அங்க ஆமா அந்த சளியோட நச்சுத்தன்மையும் அமிலத்தோட உள்ள அவ்வளோ வேலையும் பண்ணுது.
சளி மாரி.
நாளைக்கு இன்னும் நேரமா இருக்கும். சரியா?
ம்.
ஆகையினால இங்க தயாளன் போயிட்டாரு தெரியுது.
ம்.
சரி சரி முடிச்சுக்கலாம் ஐயா.
இருக்காரு, இருக்காரு. ஆ சரிங்க.
அந்த அளவுக்கு சுலபமாகவும் நீண்ட நாட்களுக்கு தண்ணீரை காற்று
ஏன் இருக்கு லைன்ல இருக்கு.
தண்ணீரையும் காற்றையும் மட்டும் உணவாக கொண்டு நீங்கள் உபவாசம் இருக்க முடியும். எத்தனை காலம் கழித்து பட்டினி தொடங்குது என்பது யாருக்குமே தெரியாது.
ம்.
உங்களுக்கு பட்டினி எப்ப தொடங்குது? உங்க ஆற்றல் வந்துகிட்டே இருக்குல்ல, ஆற்றல்.
வந்துகிட்டே இருக்கும். அப்ப நம்ம வந்து சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது.
ஏன்னா நன்கு சுத்தமான உடலுக்கு தான் அந்த பசி துன்பத்தை தராது. சுத்தப்படுத்தாம ஒருத்தர் இருந்தானா பசியை அவனை கொண்டு போடும். சுத்தப்படுத்தாம இருந்தான்னு வச்சுக்க, 2 நாள் 3 நாள் ஏதோ ஒரு பக்கம் சிக்கிட்டான், ஒரு 4 நாளைக்கு உணவு கிடைக்காம வச்சுக்க, அந்த ஏற்கனவே இருக்கிற பழைய விஷமும் இவன் சாப்பிடாம இருக்கிற அந்த விஷம், இந்த விஷ நீர் எல்லாம் சேர்த்து அரிச்சிரும். என்னது?
எல்லாம் சேர்ந்து அரிச்சு எடுத்துரும்.
அரிச்சு நம்மளை கொன்னே போடும். இப்ப நம்ம அப்படி இல்லை, இந்த மாதிரி பயிற்சி பண்ணிட்டோம்னா இயற்கை சக்தியில் வாழுகின்ற பொழுது உணவு இருந்தா என்ன, உணவு இல்லாட்டி என்ன, நமக்கு அந்த துன்ப நிலையை கடந்து இயற்கையோட போயிடுறோம். அப்ப நமக்கு எந்த கவலையும் இல்லை. சுத்தப்படுத்தாதவன் அவ்வளவுதான், அந்த அமிலமே அவனை கொண்டு போடும், பசியை அவனை கொன்னு வறுத்து அரிச்சிடும். அப்படியே என்னது?
பசியே கொன்னு அரிச்சு எடுத்துரும், கொன்றும்.
வயிறு வீங்குறோம். வயிறு வீங்கி மலம் போறது நின்னு, மலம் போறது நின்னு, சிறுநீர் போறது நின்னு, வயிறு வீங்கி தலை வெடிச்சு செத்து போடுவான். ப்ரெஷர் தாங்காம இறந்துருவான். ப்ரெஷர் தாங்காம
ம். என்ன அதான் சுத்தம் பண்ணாம இருந்தான்னா காலி.
காலிதான். தண்டனை கொடூர தண்டனை. எப்படி?
கொடூர தண்டனை.
விளையாட்டுங்களா? அதனாலதான் சொல்றாரு ரேஷனல் ஃபாஸ்டிங் அப்படின்னு எழுதுறாரு. அறிவு சார்ந்த நோன்புங்கிறாரு. சரியா? மீண்டும் அதை பத்தி பேசலாம். நன்றி, வணக்கம்.
ம். ஆ, ஆ.
ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல பேசி அனுப்புங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.